திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி பதினைந்து. தந்தை திதி தவிர்த்த தனையன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் பதினான்காவது பகுதியை பார்த்தோம். இன்று பதினைந்தாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? இரவு வெகு நேரமாகிவிட்டது. ஆசிரியர் சபாபதி முதலியார் வீட்டுக்கு போன கணவர் இன்னும் திரும்பவில்லையே. ராமலிங்கத்தை பற்றிய விவகாரம் ஏதேனும் விபரீதமாக இருக்குமோ? அவனையும் இன்னும் காணவில்லை. எங்கே சென்றான் ராமலிங்கம் என்ற சிந்தனையோடு மருகி வாசலையே பார்த்து கொண்டு கூடத்தில் உட்கார்ந்திருந்தாள் பார்வதி. அவங்க அண்ணி கணவரையும் காணோம், நம்ம மைத்துனரையும் காணோம், ரெண்டு பேரும் என்ன ஆச்சுன்னு தெரியலையே, கவலையோட தெருவாசலையே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாள். அந்த சிந்தனைகள் அவளை அலைகழித்த கொஞ்ச நேரத்தில் பார்வதி என்று அழைத்து கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தார் சபாபதி பிள்ளை. குறிப்பில்லாமல் மாலையிலிருந்து எங்கெல்லாமோ சுற்றிவிட்டு வந்திருந்த அவர் சற்று களைத்தும் ராமலிங்கத்தின் நினைவால் சற்று கலவரப்பட்டும் போயிருந்தார். இது எதையும் அறியாத பார்வதி கணவரை கண்டதும் எழுந்து எதிரிலே வந்து நின்றவள் அவரது முகத்தில் காணப்பட்ட பதற்றத்தையும் குழப்பத்தையும் கண்டு விதி விதிர்த்து விதிர்ந்து போனாள். என்றாலும் தாங்கள் பதற்றமாகவும் குழப்பமாகவும் இருப்பது போல தெரிகிறதே, என்ன விஷயம் சுவாமி என்று மெல்ல கேட்டாள் பார்வதி. அவள் கேள்விக்கு அவர் பதில் சொல்லவில்லை. மாறாக, ராமலிங்கம் இன்னும் வீட்டுக்கு வரவில்லையோ என்று கோபத்தோடு கேட்டார் அவர். கணவரின் சினத்தை உணர்ந்தவர் போல அவள், அதுதான் கவலையோடு அவன் வரவுக்காக காத்திருக்கிறேன், மதியங்கூட அவன் சரியாக சாப்பிடவில்லை என்று வருத்தத்தோடு சொன்னாள் பார்வதி. பார்வதியின் பேச்சை கேட்டு சபாபதி பிள்ளை கோபம் அதிகமாகியது. இப்படி கரிசனம் காட்டி காட்டித்தான் அவனை கெடுத்து வைத்து விட்டாய் என்று கத்தினார் சபாபதி பிள்ளை. இப்போதுதான் கணவரின் கோபத்தை சாந்தப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் பார்வதிக்கு தோன்றியது. அதனால் பரிவும் சமாதானமும் கலந்த குரலில், இழையோடு பேசினாள். தங்கள் வாயால் அப்படி சொல்லாதீர்கள் சுவாமி. வெளியிலிருந்து வந்ததும் வராததுமாக இத்தனை தூரம் விசாரிக்கிறீர்களே, பிள்ளை என்ன தவறு செய்துவிட்டான்? தவறு ஏதும் செய்துவிட்டானா என்று மெல்ல கேட்டாள். கோயில் குளம் சுற்றுவது என்று எப்போதும் செய்யும் தவறுதான். பின்னே என்ன இன்று அவனை பற்றிய குழப்பம்? ஆசிரியர் அவனை பற்றி ஏதேதோ சொல்கிறார். அப்படியா? சரி, தம்பியை பற்றிய குழப்பம் வர அவர் அப்படி என்னத்தான் சொன்னார் சொல்லுங்களேன். பார்வதி அப்படி கேட்டபோது அவள் மனதில் அச்சம் புகுந்து கொண்டது. சபாபதி பிள்ளையும் இன்னும் விரக்திக்கு விரக்திக்கும் கோபத்திற்கும் இடைப்பட்ட நிலையில் இருந்தார். அதனால் ஏற்பட்ட எரிச்சலோடு பார்வதியிடம், அவன் படிக்காத மேதையாம், அப்படியே படித்தாலும் அவன் படிப்பதெல்லாம் திருவருள் செயலாம், கேட்க நன்றாகத்தான் இருக்கிறது. ஏட்டுக்கல்வியின்றி இவையெல்லாம் வயிற்றுக்கு சோறு போடாது, உடுக்க கந்தையையும் கொடுக்காது என்றார் சபாபதி பிள்ளை. அண்ணியும் அண்ணனும் தன்னை பற்றி கவலைப்பட்டு வேதனையும் கோபமும் சங்கமிக்க பேசிக்கொண்டிருப்பதை அறியாமலேயே அப்போது ராமலிங்கம் வீட்டுக்குள் வந்தான். அவன் வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் அவனை கண்டதும் தான் தாமதம். சபாபதி பிள்ளைக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறிவிட்டது. அவர் அந்த கணத்தில் பார்வதியை பார்த்து, இதோ உன் அருமை பிள்ளை வந்துவிட்டான், அவனிடம் சொல்லிவை. என்னிடமும் படிக்கவில்லை, கொண்டுவிட்ட ஆசிரியரிடமும் படிக்கவில்லை. கோயில் சுவாமிகளை கும்பிடுவதால் பக்திதான் வருமே என்று கல்வி வராது. ஆசிரியர் கூறியதும் எனக்கு சரியாக படவில்லை. நான் இன்றைக்கு கண்டிப்பாக திட்டம் செய்துவிடப் போகிறேன். இவன் என் சொற்படி நடக்காததால் இனி இவனுக்கு நீ சோறிட வேண்டாம். இவனுக்கு இனிமேல் சாப்பாடே போடாத. சொல்கிற பேச்சை கேட்குற பையனாக இருந்தால் சாப்பாடு போடு, இல்லைன்னா அவனுக்கு சாப்பாடு போடாதே என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். இவன் இப்படி சொல்கிறபடி என் சொல்கிறபடி நடக்காததால் இவனுக்கு சோறிட வேண்டாம். இவன் இப்பொழுதே வீட்டை விட்டு வெளியே போகட்டும். நீ என் கட்டளையை மீறி நடந்தால் நீயும் இவனைப் போல் வெளியே போய்விட வேண்டும் என்று கோபத்தோடு சொல்லிவிட்டார் சபாபதி பிள்ளை. கணவரின் எல்லை மீறிய கோபத்தை கண்டு பார்வதிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அவள் மனம் அலைகடல் போல் அலைகடலில் அகப்பட்ட துரும்பென தத்தளித்தது. துடிதுடித்து துவண்டு போய், ஐயோ சுவாமி, என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள்? எங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்து விட்டீர்களே. மடியறியாத கன்று போல் பிள்ளையை ஏங்கி விடுவானே, மடியறியாத கன்றுபோல் பிள்ளை ஏங்கி விடுவானே. இனி என் பிள்ளை முகம் பாராது எப்படி இருப்பேன்? கருணை காட்டுங்கள் சுவாமி, கருணை காட்டுங்கள் என்று கணவரிடம் முறையிட்டு அழுதாள் பார்வதி. ஆனால் சபாபதி பிள்ளையின் மனம் ராமலிங்கத்துக்காக கொஞ்சம் கூட இரக்கம் கொள்வதாக இல்லை. அத்தனைக்கும் அவன் விஷயத்தில் அது கல்லாகிவிட்டு இருந்தது. அவர் மீண்டும் யோசிப்பதற்கு இடமில்லை. என் முடிவு திட்டவட்டமானது என்று தீர்மானமாக சொல்லிவிட்டு விருட்டென்று தன் அறைக்குள் சென்று விட்டார் சபாபதி பிள்ளை. கணவரின் கோபத்தை ஆற்றுவாளா? கொழுந்தனின் பரிதாப நிலைக்கு பச்சாதாபப்படுவாளா? இப்படி இருதலை கொல்லி எறும்பாக தவித்து துடித்து போனாள் பார்வதி. அனல்பட்ட புழுவென துடித்த பார்வதியை பார்த்து, அண்ணி, அருள் கூர்ந்து அழாதீர்கள். அன்னாருக்கு என் மீது உள்ள கோபம் காலையில் சரியாகிவிடும். இரவு நான் கோயில் சத்திரத்துக்கு சென்று தங்கிக் கொள்கிறேன். வருகிறேன் அண்ணி, வருகிறேன் என்று அவளை சமாதானப்படுத்திவிட்டு அமைதியாக வீட்டை விட்டு வெளியேறினான் ராமலிங்கம். அவனை போக விடாமல் தடுத்து நிறுத்த நினைத்தாள் பார்வதி. அதே சமயம் கணவரின் கோபத்தை எண்ணி பயப்படவும் செய்தாள் பார்வதி. அதனால் அவளையும் மீறி பெரும் ஓலமாக அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது பார்வதிக்கு. கண்ணீர் வழிந்தோட, ஐயோ தம்பி, தம்பி ராமலிங்கம் பசியோடு போகிறானே, இப்படியாக விதி நேர்ந்ததே, என்ன செய்வேன், இதற்கு நான் என்ன செய்வேன், ஐயோ தம்பி தம்பி என்று தெருவாசலை பார்த்து கதறியவள் அடுத்த கணம் அப்படியே மயங்கி தரையில் விழுந்தாள். ராமலிங்கத்தை பற்றி உண்மை நிலையை புரிந்து கொள்ளும் சக்தி அந்த வீட்டில் யாருக்குமே இல்லை. அதனால் எல்லோருக்குமே அவனை பற்றிய கவலை அதிகமாகவே இருந்தது. அதிலும் அவன் தாய் சின்னம்மை அவனை நினைத்து நாள்தோறும் வேதனைப்பட்டு வாடி வதங்கி போயிருந்தாள். இந்த மூன்றாண்டுகளில் நாளுக்கு நாள் இந்த துன்பம் அந்த வீட்டில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அன்றும் அப்படித்தான். மகனை நினைத்து அவலப்பட்டு அப்படியே செயலற்று உட்கார்ந்திருந்தாள் சின்னம்மை. வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு சற்று ஓய்வெடுக்கலாம் என்ற நினைப்பில் அத்தையின் அருகில் வந்து உட்கார்ந்தாள் பார்வதி. அவளை பார்த்ததும் சின்னம்மையின் கவலை என்றுமில்லாதபடி வார்த்தைகளாக வெளிப்படத் தொடங்கியது. பார்வதி, ராமலிங்கத்துக்கு இந்த புரட்டாசியோடு வயது பன்னிரண்டாக போகிறது. அவன் இன்னும் திருந்த காணும், விளையாட்டு பிள்ளையாகவே இருக்கிறான். அதுதான் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கிறது என்றாள் சின்னம்மை. அத்தையின் கவலை பார்வதிக்கும் ஒட்டி கொண்டது. ஆமாம் அத்தை, கோவில் குளம் சுற்றுவதும் சத்திரம் சாவடி தங்குவதும் இன்னமும் விட்டபாடில்லை ராமலிங்கம். என்னென்னமோ சுவாமி பாட்டெல்லாம் பாடுகிறானாம், கற்ற மேதை போல சக பிள்ளைகளோடு பேசுகிறானாம் என்று பார்வதியும் கவலைப்பட்டு சொன்னாள். பார்வதி சொன்னதை கேட்டதும் சின்னம்மையின் மனதில் பழைய நினைவுகள் ஒரு கணம் நிழலாடி மறைந்தன. அந்த தாக்கத்துடனே அவள் பேசினாள். அதை நினைத்துத்தான் எனக்கு அச்சமாக இருக்கிறது பார்வதி. எங்கே என் பிள்ளை சன்னியாசியாகி போய்விடுவானோ என்று நடுக்கமாக இருக்கிறது என்றாள். என்ன நடக்கிறது என்று நாளைய திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் சந்திப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வணக்கம்.